புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் மூன்று ஏ, ஐந்து தொடக்கம் பதினாறு. யூதர்களின் திருவிழா ஒன்று வந்தது. இயேசுவும் எருசலேமுக்கு சென்றார். எருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகில் ஐந்து மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று உண்டு. எபிரேய மொழியில் பெத்சதா என்பது அதன் பெயர். இம்மண்டபங்களில் உடல் நலமற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர், முடக்குவாதமுற்றோர் ஆகியோர் திரளாய் படுத்து கிடப்பர். முப்பத்து எட்டு ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரும் அங்கு இருந்தார். இயேசு அவரை கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார். ஐயா, தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆளில்லை. நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கி விடுகிறார் என்று உடல் நலமற்றவர் அவரிடம் கூறினார். இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அம்மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தார். அன்று ஓய்வு நாள். யூதர்கள் குணமடைந்தவரிடம், ஓய்வு நாளாகிய இன்று படுக்கையை எடுத்துச் செல்வது சட்டத்திற்கு எதிரான செயல் என்றார்கள். அவர் மறுமொழியாக, என்னை நலமாக்கியவரே உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று என்னிடம் கூறினார் என்றார். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று உம்மிடம் கூறியவர் யார் என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் நலமடைந்தவருக்கு அவர் யார் என தெரியவில்லை. ஏனெனில் அவ்விடத்தில் மக்கள் கூட்டமாயிருந்ததால் இயேசு அங்கிருந்து நழுவி போய்விட்டார். பின்னர் இயேசு நலம் நலமடைந்தவரை கோயிலில் கண்டு, இதோ பாரும், நீர் நலமடைந்துள்ளீர். இதைவிட கேடானது எதுவும் உமக்கு நிகழாதிருக்க இனி பாவம் செய்யாதீர் என்றார். அவர் போய் தம்மை நலமாக்கியவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தார். ஓய்வு நாளில் இயேசு இதை செய்ததால் யூதர்கள் அவரை துன்புறுத்தினார்கள். சிந்தனை. உடல் நலமற்றிருந்த ஒருவரை இயேசு நலமாக்கியதை இன்று வாசிக்க கேட்கின்றோம். அவர் முடமானவர், முப்பத்து எட்டு ஆண்டுகளாக நடக்க முடியாமல் இருப்பவர்.
ஒரு குளத்தின் அருகே அவர் இருக்கின்றார். அந்த குளம் குணமளிக்கும் வல்லமை கொண்டது. ஆண்டவரின் தூதர் அந்த நீரை சில வேளைகளில் கலக்குவார். அப்போது முதலில் அந்த குளத்துக்குள் இறங்குபவர் குணம் பெறுவார். இதனால் அங்கு ஏராளமான நோயாளிகள் குளத்து நீர் கலங்கும் போது முதலில் இறங்குவதற்காக காத்து நிற்பர். அவ்வாறு இறங்குபவர் குணம் பெறுவார். இந்த வகையிலே இந்த உடல் நலமற்றவரும் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நோய் நொடியின் மத்தியிலும் தளராத நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார். அங்கு இயேசு வருகின்ற போது இந்த மனிதனை தெளிவாக கூர்ந்து பார்க்கின்றார். முப்பத்தெட்டு ஆண்டுகள் கடந்து சென்றாலும் குணம் பெற வேண்டும் என்ற ஆசையோடு அவர் அமர்ந்திருப்பதை இயேசு உணர்ந்து கொள்கின்றார். அவராலே நடக்க முடியாது, வேலை செய்து சாப்பிட முடியாது, மற்றவர்கள் போடும் பிச்சையிலேயே இவர் தங்கியிருக்க வேண்டியிருந்தது. இத்தகைய இக்கட்டான நிலையிலும் குளத்துக்குள் முதலில் இறங்கி நலம் பெற வேண்டும் என்ற அந்த மனிதரின் நிலை இயேசு அவர் மீது பரிவு கொள்ள காரணமாக இருந்தது. எனவே இயேசு அந்த பரிவோடு அந்த மனிதரை அணுகிச் சென்று அவரை நடக்க பண்ணுகின்றார். இந்த மனிதன் தனது சோதனைகள் துன்பங்கள் மத்தியிலும் கடவுளில் அசையாத நம்பிக்கையும் கடவுள் தம்மட்டில் செயலாற்றுவார் என்ற எதிர்நோக்கும் கொண்டிருந்த கொண்டிருந்ததை இயேசு தெளிவாக புரிந்து கொள்கின்றார். அந்த மனிதனின் இந்த புண்ணியமே இயேசு அவர் மட்டில் செயலாற்ற தூண்டியது எனலாம். பொதுவாக ஒருவர் ஒரு துன்பத்தை எதிர்கொள்ளுகின்ற போது அவர் உடனடியாக செய்கின்ற எதிர்ச்செயல் எப்படியாக இருக்குமென்றால் அந்த துன்பத்தில் இருந்து வெளியே வருவதாகவே அமைந்திருக்கும். காலம் கடந்து போய்கொண்டிருக்கும் போது அந்த துன்பமும் விலகாதிருக்கும் போது அவர் மன விரக்தியுற்று நம்பிக்கை இழந்து போவதற்கான சாத்தியப்பாடுகள் அதிகமாகவே அவருக்கு இருக்கும். அவரும் இலகுவில் கடவுளில் நம்பிக்கையை இழந்து விடுவார். இந்த நிலையில் அந்த மனிதன் கொண்டிருந்த புண்ணியமே மருந்தாகும். அதாவது துன்பத்தின் மத்தியில் அவர் கடவுளில் கொண்டிருந்த அசையாத நம்பிக்கையும் கடவுளின் செயலுக்காக அவர் கொண்டிருந்த எதிர்நோக்குமே அந்த மருந்தாகும்.
இந்த புண்ணியம் அந்த மனிதனிலே உயிரோடு இருந்ததை இயேசு கண்டு அவரை நலமாக்குகின்றார். அவர் வெறுமனே உடல் நலம் மட்டும் பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, மேலாக தம்மில் அவர் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்காகவுமே இந்த புதுமையை அவர் ஆற்றுகின்றார். இந்த உடல் நலமற்றவர் கொண்டிருந்த இந்த அழகான புண்ணியத்தை இன்று நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். சோதனைகள் துன்பங்களை எதிர்கொள்ளும் போது அவற்றை எதிர்மறையாக நோக்காமல் இந்த புண்ணியத்தை கொண்டிருப்பதற்கான ஓர் அழைப்பாக நாம் அதனை பார்க்க வேண்டும். நாம் துன்பங்களை எதிர்கொள்ளும் போது எவ்வாறு செயலாற்றுகின்றோம்? ஆழமான நம்பிக்கையுடனும் பொறுமையுடனான எதிர்நோக்குடனும் எதிர்கொள்ளுகின்றோமா? அல்லது அவற்றை இலகுவாக விலக்கிவிடும் வழிமுறைகளை தேடிக்கொள்ளுகின்றோமா? செபம். ஆண்டவரே, நாம் துன்பங்களை எதிர்கொள்ளும் போது உமது திருவுளத்தை நாம் தேடி கண்டுகொள்ள அருள் தாரும். ஆமென்.